வணக்கம், இது பிராண்டி செய்திகள். ஜிமெயிலின் இருபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சுந்தர் பிச்சை அறிவித்த அந்த ஜெமினி சகாப்தம் இப்போது உங்கள் மொபைலில். இனி ஆயிரக்கணக்கான இமெயில்களை நீங்களாக தேடி படிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் இன்பாக்ஸிலேயே ஒரு புத்திசாலித்தனமான உதவியாளர் அமர்ந்து உங்களுக்காக வேலை செய்கிறார். ஜெமினி ஏஐ ஜிமெயிலை எப்படியெல்லாம் மாற்றியுள்ளது? இதோ முழு விபரம். ஒன்று, A I Inbox, the intelligent briefing. பழைய காலவரிசைப்படி வரும் இமெயில் பட்டியலுக்கு பதிலாக புதிய ஏஐ இன்பாக்ஸ் வசதி வந்துள்ளது. கேட்ச் மீ அப். இது உங்கள் இன்பாக்ஸில் உள்ள முக்கியமான விஷயங்களை, பயண திட்டங்கள், பில்கள், மீட்டிங் முடிவுகள் போன்றவற்றை தானாகவே கண்டறிந்து ஒரு சிறிய செய்தி தொகுப்பு போல உங்களுக்கு காட்டும். ப்ரையாரிட்டி சார்ட்டிங். விளம்பர இமெயில்களை கீழே தள்ளிவிட்டு நீங்கள் அடிக்கடி தொடர்பு கொள்ளும் நபர்களின் இமெயில்களை மட்டும் முன்னிலைப்படுத்தும். இரண்டு, ஜிமெயிலிடம் கேளுங்கள். Ask your inbox. இனி கீவேர்டு போட்டு தேட வேண்டியது இல்லை. கூகுள் தேடல் போல உங்கள் இன்பாக்ஸிடமே நேரடியாக கேள்வி கேட்கலாம். உதாரணம், கடந்த ஆண்டு கிச்சன் ரிப்பேர் செய்த பிளம்பர் அனுப்பிய கொட்டேஷன் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், ஜெமினி அனைத்து இமெயில்களையும் ஸ்கேன் செய்து அந்த ஒரு குறிப்பிட்ட இமெயிலை மட்டும் உங்களுக்கு எடுத்துத் தரும். மூன்று, இமெயில் சுருக்கம், ஏஐ ஓவர்வியூஸ். நீண்ட இமெயில் உரையாடல்களை இனி முழுமையாக படிக்க தேவையில்லை. சம்மரைஸ். ஒரு பட்டனை அழுத்தினால் போதும், அந்த நீண்ட விவாதத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் மற்றும் நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் என்னவென்பதை புல்லட் பாயிண்டுகளில் ஜெமினி கொடுத்துவிடும். நான்கு, ஹெல்ப் மீ ரைட். மேம்பட்ட எழுத்து துணையை வழங்கல். வெறுமனே பதில் அளிப்பதோடு நிற்காமல் உங்கள் எழுத்து நடையிலேயே இமெயில்களை உருவாக்க உதவும். ப்ரூஃப் ரீட். உங்கள் இமெயிலில் உள்ள இலக்கண பிழைகளை திருத்துவதோடு மட்டுமல்லாமல் இமெயிலின் டோனை அதிக மரியாதையாகவோ அல்லது நண்பர்களுக்கு அனுப்புவது போலவோ மாற்ற பரிந்துரைக்கும். கான்டெக்ஸ்டியல் ரிப்ளைஸ். வரும் இமெயிலின் சாராம்சத்தை புரிந்து கொண்டு எஸ் அல்லது நோ என்று மட்டும் சொல்லாமல் முழுமையான விளக்கத்துடன் கூடிய பதில்களை அதுவே தயாரித்து வழங்கும். ஐந்து, தனிப்பயனுப்படுத்தப்பட்ட அறிவு. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் மிகப்பெரிய அப்டேட். ஜெமினி இப்போது உங்கள் Gmail, டிரைவ் மற்றும் கேலண்டரை இணைத்து செயல்படுகிறது. உதாரணமாக, ஒரு இமெயிலில் நாளை மதியம் இரண்டு மணிக்கு சந்திக்கலாமா என்று கேட்டால், உங்கள் கேலண்டரில் அந்த நேரத்தில் வேறு வேலை இருக்கிறதா என்பதை பார்த்துவிட்டு, மன்னிக்கவும், இரண்டு மணிக்கு எனக்கு மீட்டிங் உள்ளது, நான்கு மணிக்கு வரலாமா என்று அதுவே பதிலை தயார் செய்யும்.
இந்த சிறப்பம்சங்கள் அனைத்தும் கூகுள் A I Pro மற்றும் அல்ட்ரா பயனர்களுக்கு முழுமையாகவும், அடிப்படை சுருக்க வசதிகள் இலவச பயனர்களுக்கும் கிடைக்கத் தொடங்கியுள்ளன. உங்கள் Gmail இப்போது எவ்வளவு smart ஆக மாறியுள்ளது? உடனே செக் செய்து பாருங்கள். இது குறித்த கூடுதல் தொழில்நுட்ப தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.